GowDurbar சுற்றுச்சூழலுக்கு உகந்த ஆயுர்வேத முறையில் தயாரிக்கப்பட்ட பூஜை பொருட்கள். பசு போல தூய்மையானது கௌதர்பார்.
தித்திக்கும் தீபாவளி எண்ணம் போல் வண்ணங்களுடன் கொண்டாட தி சென்னை சில்க்ஸ் ஆடைகளுடன் let the celebrations begin.
Blue Hill production தயாரிப்பில் பிரபுதேவா மற்றும் சன்னி லியோன் நடிப்பில் பெட்டர் ஆப் வெற்றி நடை போடுகிறது.
இப்போ நாங்கள் வாடகை இருந்த வீட்டோடைய ஓனருக்கு வந்து கேன்சர். அவங்க இது மாதிரி போயிருக்காங்க. அப்போ அவர் ட்ரீட்மெண்ட் பண்ணி காசு ஃப்ரீயாக தான் பண்ணியிருக்காரு, காசு எதுவும் வேண்டாமா, அவருக்கு சரியாக போச்சு அந்த அம்மா. அப்போ சாமி வந்து ஒரு 2 அடியில் வந்து நவபாஷான சிலையை செஞ்சுருக்காரு. ஒரு HIV patient final stage, என்னோட கண் நான் நேரடியாக பார்த்த விஷயம். 3 மாதத்தில் அந்த பேஷண்ட்டுக்கு மருத்துவம் பண்ணி எழுப்பி உட்கார வச்சு முடிஞ்சு போச்சுன்னு அனுப்பிச்சாங்க. அது பெரிய மிராக்கிள். இன்னும் கூட எனக்கு நான் நார்த் இந்தியன் குழந்தை ஒருத்தவங்களுக்கு ரொம்ப படுத்த படுக்கையாக இருக்க குழந்தை, நான் வெறும் இந்த நவபாஷன் தைலம் மட்டும் தான் கொடுத்தேன், முருகனை வேண்டிட்டு கொடுத்தேன். அது கரெக்டாக ஒரு 6 நாள்லேயே அந்த குழந்தை எழுந்து உட்காந்துட்டோம். அந்த சேட்டுக்கு ரொம்ப எங்கெங்கேயோ கூப்பிட்டு போனார், எங்கேயும் இதுவாகல. நான் சாமி இப்போ இவ்வளோ பிரச்சனையும் திரும்பியும் கோயில் கட்டணும். இல்லைங்க, நான் முருகர் கோயில் கட்டணும். மருத்துவமாக அது நம்ம பார்ப்போம், ப்ளஸ் ஆன்மீகமாக பார்ப்போம். ஆன்மீகத்துக்கு நல்ல ஒரு விஷயம் வந்து ரசலிங்கம். அது முன்னாடி நம்ம உட்காந்துட்டாவே பார்த்தீங்கன்னா எல்லாமே நம்ம மனம் ஒவ்வொரு பாஷானத்தையும் தனித்தனியாக நம்ம பிரித்து, அட்டையோட கஷாயம் இருக்கும், லவணங்கள் இருக்கும், எல்லாமே சேர்த்து தனித்தனியாக பிரிச்சிடும். பிரிச்சுட்டு அதுக்கப்புறம் ஒன்றா சேர்த்து புடம் போடுறோம். அது மாதிரி ஒரு ஒரு விஷயத்தை உருவாக்கணும் எப்படியும் 6 மாதம் ஆகும். அதுக்கப்புறம் குருமுப்பு.
IBC bakthi நேயர்களுக்கு இனிமையான இந்நேரத்து வணக்கங்கள். இன்றைய நாள் பொழுதுல நவபாசான ராஜ முருகனுடைய அந்த சிலையை செய்த வடபழனி சித்தருடைய சீடர் கு ரமேஷ்குமார் அவர்களை சந்திக்க இருக்கிறோம். இந்த நவபாஷான சிலைக்குள்ள இருக்கிற சூட்சுமங்கள் பல விஷயங்களை நம்ம அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வார்த்தைக்கு ஒரு தடவை வந்து எல்லாம் என்னோட குருநாதர் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அவருடைய வாழ்க்கையிலையோ அல்லது உங்களுடைய வாழ்க்கையில அவரை சந்திச்ச அந்த தருணம் இருக்கு இல்லைங்கய்யா, அதை பத்தி சொல்லுங்க.
இந்த குரோம்பேட் பக்கத்தில் அஸ்தினாபுரம்னு ஒரு ஊர் இருக்குமா. அந்த ஊரில் வந்து நான் வந்து என்னோடய நேட்டிவ் பார்த்திங்கன்னா எங்கள் அப்பாவுடைய சொந்த ஊர் பார்த்திங்கன்னா மதுராந்தகம் பக்கத்தில் மாம்பாக்கம், பழைய மாம்பாக்கம்னு ஒரு ஊர். அவர் ஆனால் வேறு ஊர்லேருந்து வந்தவங்க எல்லாம். நாங்கள் வேறு ஊர்லேருந்து அந்த ஊருக்கு வந்துருக்காங்க எங்கள் தாத்தா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பா அங்கேருந்து குரோம்பேட் பக்கத்தில் அஸ்தினாபுரம்ன்ற ஊருக்கு வந்து, நான் அப்போ வந்து 3ஆம் வகுப்பு படிச்சுட்ருக்கேன் அஸ்தினாபுரத்தில். 3ஆவது 6ஆம் வகுப்பு படிச்சிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தா இந்த எங்கள் குருநாதர் வந்து அங்கே ஒரு கோயில் கட்டுறார். இந்த கோயில் கட்டுறது எப்படின்னா அவர் வந்து நிறைய இந்த புக்ஸ்லாம் வந்து இந்த நவபாஷணத்தை பற்றி எழுதியிருந்தார். அப்போ நாங்கள் வாடகை இருந்த வீட்டோடைய ஓனருக்கு வந்து கேன்சர். அவங்க பேர் வந்து சுந்தரி அம்மான்னு சொல்லிட்டு.
அவங்க இது மாதிரி போயிருக்காங்க. அப்போ அவர் ட்ரீட்மெண்ட் பண்ணி காசு ஃப்ரீயாக தான் பண்ணியிருக்காரு, காசு எதுவும் வேண்டாமான்னு சொல்லிட்டு அவருக்கு சரியாக போச்சு அந்த அம்மாவுக்கு. அப்போ சாமி வந்து ஒரு 2 அடியில் வந்து நவபாஷான சிலையை செஞ்சுருக்காரு. இந்த சிலையை எங்கன்னா வைக்கணுன்னும் போது நாங்கள் வாடகைக்கு இருந்தோம் பார்த்தீங்களா, அந்த இடத்த காட்டுறோம், இங்கன்னா நீங்கள் எடுத்தீங்கன்ட்டு. அப்போ அந்த குளக்கரை ஓரமாக இருக்கும் அந்த இடம். ஸோ அதை வந்து இவர் ஏன்னா நாங்கள் காலி பண்ணிட்டு பக்கத்து இடத்துக்கு போயிட்டோம். இவங்க வந்து அங்கே கோயில் கட்டி நிறுவுறாரு இந்த இடத்துல. அப்போ பக்கத்து பக்கத்து தான். ஸோ சின்ன வயசுலேருந்து அவர் கூட அப்படியே ட்ராவல் ஆகிடுச்சு. அவர் பார்த்தீங்கன்னா மாத்வா பிராமின்னு சொல்லுவாங்க, மாத்வாச்சாரின்னு சொல்லுவாங்க, அது கர்நாடகா சைடு. அவர் அங்கேருந்து இங்கே வந்தவர். அவருக்கு 3 பிள்ளைங்க இருக்குது. அந்த 3 பிள்ளைங்களில் 2 பிள்ளைங்க இது மாதிரி வாய் பேச முடியாமல் காதுக்கு அதுக்கான வைத்தியம் தான் அவர் பண்ணி இந்த நம்ம மகா குருக்கிட்டேருந்து இது பண்ணிட்டார்.
நிச்சயமாங்க. இப்போ வந்து நீங்க உங்களுடைய குருவோடு பயணிக்கும் போது உங்க குரு செய்த அற்புதங்கள்லாம் பார்த்திருப்பீங்க இல்லையா? அந்த அற்புதங்கள் உங்களுக்கு இன்னுமே வந்து இப்படியா அப்படின்னு சொல்லி சில அற்புதங்கள் அப்படியே புல்லரிச்சு போயிருக்கும். அந்த மாதிரி அற்புதம் சொல்லுங்க ஐயா.
சிம்பிள். நான் முக்கியமான இது சொல்லணும் சொல்லி மருத்துவத்தில் தான் ஒரு HIV patient final stage என்னோடய கண் நான் நேரடியாக பார்த்த விஷயங்கள். 3 மாதத்தில் அந்த பேஷண்ட்டுக்கு மருத்துவம் பண்ணி எழுப்பி உட்கார வச்சு முடிஞ்சு போச்சுன்னு அனுப்பிச்சாங்க. அது பெரிய மிராக்கள். இன்னும் கூட எனக்கு, ஏன்னா இறைவன் நம்மளுக்கு அது மாதிரி பிரார்த்தனை குரு கடாட்சம் கொடுக்கணும். ஸோ அது மாதிரி ஒரு பெரிய வாழ்க்கையில் மறக்க முடியாது. அதே மாதிரி ஒரு கேன்சர் பேஷண்ட் அவ்வளோதான் சொல்லிவிட்டு இப்போ முடிஞ்சுது. 15 நாள் தான் அவங்க போங்கன்னு சொல்லிட்டாரு. அவங்கள சரி பண்ணி உட்கார வச்சார். ஸோ இதெல்லாம் வந்து பெரிய மிராக்கள். குருநாதர் அருள் நம்மளுக்கு வேணும்.
உங்க குருநாதர் வந்து முருகனோடு கலந்த தருணங்கள் அல்லது முருகனோடு பேசிய தருணங்கள், முருகனுக்கும் அவருக்கும் இடையில இருக்கிற அந்த அற்புதமான நொடிகள் பத்தி உங்களோட ஏதாவது பகிர்ந்திருக்காரா? உங்களுக்கு ஏதாவது தெரியுமா?
அவர் பார்த்தீங்கன்னா மெயினாக அந்த நவபாஷாணம் வந்து முருக வடிவம் நீங்கள் சொல்கிறது கரெக்ட் தான். முருக வடிவம் வந்து போகர் மாதிரி தான், தியானம் மாதிரி தான். அந்த சந்திரகலை தியானம் தான். அந்த சந்திரகலை எப்படி வந்து நம்ம பேசிக்லேருந்து ஃபைனல் வரைக்கும் எப்படி கொண்டு போகலாம் அதை பற்றி பேசுவார். இந்த அதுக்காக அந்த ஃபைனல் ஸ்டேஜில் வந்து நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வீக் ஆகிட்டுருவாங்க. வீக் ஆகிட்டு அதுக்கு என்ன வேறு அது ஆல்டர்னேட்டிவாக என்ன பண்ணலாம் அது மாதிரி மட்டும்தான் என்கிட்ட ஷேர் பண்ணுவார். ப்ளஸ் வந்து இந்த பாஷாணங்கள் அந்த அது எப்படி இது பண்ணுறது, மருத்துவ முறைகள் எப்படி, அதுதான் என்கிட்ட. அப்புறம் சந்திரகலை தியான முறை, இதுதான் என்கிட்ட அவர் பகிர்ந்தார்.
இப்ப சந்திரகலை தியானம் பத்தியும் நீங்க நிறைய விஷயங்கள் சொல்றீங்க இல்லையா? இப்ப சந்திரகலை தியானம் அப்படிங்கிறத வந்து முதற்படியா ஆரம்பிக்கிறேன்னா யாரெல்லாம் அதை கத்துக்கலாம், எதுக்காக அதை கத்துக்கணும்?
எல்லாமே கற்றுக்கலாம். யார் சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் கற்றுக்கலாம். அதுக்கு ஒரு ஸ்டெப்ஸ் இருக்குது, 8 ஸ்டெப்ஸ் இருக்குது. ஒரு சின்ன குழந்தைங்களாம் இவ்வளோ இருக்குது. அது வந்து நேரடியான பயிற்சி முறையில் நம்ம சொல்லித் தருவோம். அதுக்கான விருப்பம் உள்ளவங்க வியாழக்கிழமை நம்ம இலவசமாக சொல்லித்தரோம், வந்து கற்றுக்கலாம்.
இப்போ வந்துட்டு நம்ம நவபாசான ராஜமுருகனை நீங்க உருவாக்குறீங்க, அதெல்லாம் செய்றீங்க. கண்டிப்பா வந்து உங்களுடைய வாழ்க்கையில முருகனோட அருள் அப்படிங்கிறது வந்து உங்களோட ஏதோ ஒரு விதத்துல வந்து அது வந்துட்டு போகும். சும்மா முருகனை நம்ம கும்பிட்டாலே ஏதோ ஒரு விஷயத்த சொல்லும் போதே கூட நமக்கு முருகன் வந்து நம்ம கூட இருக்கார் அப்படிங்கிறது ஒரு உணர்வு நமக்குள்ள இருக்கும். அது தெரியும், அது இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏதாவது ஒரு புக்கு படிக்கும் போதே நமக்கு வந்து அது தெரியும். அப்படி இருக்கிற பட்சத்துல நீங்க வந்து இவ்வளோ பெரிய ஒரு நவபாசான சிலையே பண்ணியிருக்கீங்கன்னு சொன்னா அந்த முருகனுக்கும் உங்களுக்கும் இடையில இருக்கிற அந்த உணர்வு ரீதியான அந்த விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையில முருகன் செய்த அற்புதங்கள்லாம் கண்டிப்பா நிகழ்ந்திருக்கு.
கண்டிப்பாக அது ஒரு விஷயம். அதாவது இப்போ இந்த அஸ்தினாபுரமே நான் இப்போ எங்கள் சாமி 2007 வந்து இதுவாகிட்டார். அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணேன், அங்கே அந்த 2 அடி சிலை இருந்தது. அந்த சிலையை என்ன பண்ணேன், அப்படியே செதலமாகி போய் சாமி செஞ்சது. அதை நான் என்ன பண்ணுறேன், திருப்பியும் அந்த அவரோட இது எடுத்துகிட்டு எல்லா கோயிலும் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு புதுசாக கோயில் புதுப்பிக்கிறேன். இந்த சிலையும் எடுத்துகிட்டு ஃபஸ்ட் டைம் வந்து ஒரு 4 அடி சிலை செஞ்சு வைக்கிறேன். செஞ்சு வைக்கும்போது வீடு எனக்கு இங்கே பூந்தமல்லி பக்கத்தில் செஞ்சு வச்சுட்டு வரோம். அடுத்த நாள் பார்த்திங்கன்னா அந்த காலை வந்து இது பண்ணிட்டாங்க, சேதப்படுத்திட்டாங்க. சரி என்னடா இதுன்னு சொல்லிட்டு திருப்பி என்ன பண்ணுறேன், 3 அடியாக சம்மந்தப்பட்ட அதிகாரிகள்லாம் சொல்லிவிட்டு 3 அடியாக அதை கன்வெர்ட் பண்ணி வைக்கிறோம். பண்ணி முடித்த உடனே எல்லாம் முடித்து கோயில் கட்டியாச்சு, எல்லாம் முடிச்சாச்சு. கும்பாபிஷேகம் பண்ண போகிற நேரத்தில் வந்துட்டு அந்த அந்த ஏரியாவில் இருக்க ஒரு முக்கியமான அந்த இடம் கொடுத்தாங்க சொன்னேன்ல, அவங்க பசங்க எல்லாம் சேர்ந்து நீங்கள் வந்து இது எங்கள் இடம், நீங்கள் வந்து செஞ்சேன்னு சொல்லிட்டு ஏன்னா வெளியாகிட்டேன். வெளியாகிட்டு முருகா நான் எப்படியாவது உனக்கு கும்பாபிஷேகம் பண்ணணும் அப்படின்னா இந்த இனிமேல் உன்னோட சமாதியில் ஐ மீன் உன்னோட இதுவாண்ட வருவேன், இல்லைன்னா நான் வரமாட்டேன்னு சொல்லி வந்துட்டு அப்படியே என்ன சொல்கிறது, பித்து பிடிச்ச மாதிரி ஆகிடுச்சு. எல்லாம் பணமும் போயிடுச்சு, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. திடீர்னு பார்த்தா ஒரு ஒரு குழந்த, ஒரு ஒரு நார்த் இந்தியன் குழந்தை ஒருத்தவங்களுக்கு ரொம்ப படுத்த படுக்கையாக இருக்க குழந்தை. நான் வெறும் இந்த நவபாஷன் தைலம் மட்டும்தான் கொடுத்தேன், முருகனை வேண்டிட்டு கொடுத்தேன். அது கரெக்டாக ஒரு 6 நாள்லேயே அந்த குழந்தை எழுந்து உக்காந்துருச்சு. ஸோ அந்த சேட்டுக்கு ரொம்ப எங்கெங்கேயோ கூப்பிட்டு போனார், எங்கேயும் இதுவாகலை. என்ன பண்ணோம், இல்லைங்க நான் திருப்பியும் கோயில் கட்டினேன். அவர் ஆல்ரெடி இந்த பிரச்சனைலாம் கூட என்ன சாமி இப்போ இவ்வளோ பிரச்சனையும் திருப்பியும் கோயில் கட்டணும். இல்லைங்க நான் முருகர் கோயில் கட்டணும். உண்மையாக சொல்கிறேம்மா, 3 வருஷத்தில் முருகரை உருவாக்கினேன். இந்த இடத்துல 3 வருஷத்தில் முருகரை உருவாக்கினேன். அடுத்த ஒரு 5 வருஷம் 6 வருஷம் கோயில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணிட்டேன். எல்லாம் முருகர் இல்லைன்னா எதுவுமே இல்லை. அவர் தான் எல்லாமே. குருக்கு அப்புறம் நம்ம ரொம்ப நேசிக்கிற ஒரு இதுன்னா அது.
கனவுல முருகர் வருவாரா, பேசியிருக்காரா, அந்த மாதிரி ஏதாவது விஷயங்கள் நடந்திருக்கு?
இது என்னென்ன விஷயம்னா, நாங்கள் இந்த தியான முறையில் தான் நம்ம அது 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 தியான முறையில் என்னவோ அது பண்ண அது நான்
தியான முறைப்படி உங்களுக்கு என்ன கிடைக்குமோ அது நிச்சயமா முருகரோடான அந்த தொடர்பாடல் உரையாடல்.
கண்டிப்பாக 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 அது கண்டிப்பாக.
இப்போ வந்துட்டு உங்களுடைய குருநாதருக்கு மகாகுரு அறிந்தார்க்கினியார் பத்தி வந்து நீங்க சொல்லியிருந்தீங்க. உங்களுடைய குருவுக்கும் அறிந்தார்க்கினியார் பத்தி அவர் உங்களுக்கு சொல்லியிருப்பார் இல்லையா? இப்ப நீங்க உங்களுடைய குரு பத்தி சொல்லு.
தாத்தா கூட நான் ஒரு 2 வருஷம் தான் ட்ராவல் பண்ணேன். 2 வருஷம் அவருடைய சேவை பண்ணேன். அவர் இதே தான் பேசுவார். இந்த இந்த சந்திரகலை தியான முறைகளை பற்றியும் ப்ளஸ் மருத்துவத்தை பற்றி தான் அவர் பேசுவார். அவர் இப்போலாம் வந்து மிஷினில் அரைக்கிறோம்ல போட்டு அவர் கையிலே அடிக்க சொல்லுவார் எல்லாத்தையுமே. அந்த எல்லா நம்ம இந்த மூலிகை சாறு எல்லாமே பார்த்திங்கன்னா இப்போ மிஷினில் போட்டு அரைச்சி எடுத்து வந்தோம். ஆனால் வந்து அப்போல்லாம் கையிலே அடிக்க சொல்லுவார், ரொம்ப கஷ்டம். ஆனால் அவர் அதுதான் ஃபாலோ பண்ணுவார்.
எல்லா கோவில்கள் அமைப்பு அப்படிங்கிறத விட வந்து வித்தியாசமானதா இருக்கு. இந்த கோவில் அமைப்பு வந்து எப்படி உங்களுக்குள்ள உருவாச்சு?
எல்லாமே குருநாதர் தான் அவர். இதெல்லாம் அவர் அந்த அந்த 9 லேயர் 9 லேயர் வரணும், 9 8 திக்கும் வந்து காற்று உள்ளே போகணும், 72 ஹோல்ஸ் இருக்கும் மேலே. அது எல்லாம் சாமி மேலே பட்டு, சாமி மேலே பட்டு அப்படி திரும்பும்போது 5 ஹோல்ஸ் இருக்கும். அதனால தான் ஜென்ஸுக்கெல்லாம் வந்து சட்டை கட்டி சுற்ற சொல்கிறது, சுற்றி வாங்க 9 சுற்றி அந்த காற்று பட்டம். அதான் சொல்கிறது எல்லாமே மருத்துவம் தான். என்னோடய கான்செப்ட் மருத்துவம். அவர் என்ன அவர் நினச்சாரோ அதை நான் இன்னும் கூட ஒரு விரைவில் ஒரு இலவச மருத்துவமனை இது பண்ண மூல வளர்ச்சி குழந்தைங்களுக்கு அவர் ஐயாவோட ஆசீர்வாதத்தில் கொஞ்சமாக பண்ணிகிட்ருக்கேன். இலவசமாக பண்ணணும்னு அது என்னுடைய லட்சியமும் அதே தான். அது இன்னும் தொடர்ந்து பண்ணும்.
நிச்சயமா இந்த இடத்துல பல இடங்கள்ல வந்து நீங்க வந்து வடபழனி சித்தரை பத்தி உங்களோட குருநாதர் குருநாதர் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டுட்டே இருக்கீங்க. அவரை பத்தி எங்களுடைய நேயர்களுக்கு வந்து உங்களுடைய பார்வையில் உங்கள் குருநாதர் அப்படின்றத சொல்லுங்க ஐயா.
குருநாதர்னு சொல்லும்போது பார்த்திங்கன்னா எல்லாமே அவர் தான். அவரின்றி நான் இல்லை, அவர் தான் சொல்ல முடியும். சிம்பிள். எங்கள் அம்மா அப்பாவுக்கு விட என் குருவை தான் நான் ரொம்ப நேசிக்கிறேன். ஏன்னா எனக்கு அந்த 6ஆம் வகுப்புலேருந்து என்னோடய குடும்ப சூழ்நிலை எல்லாமே அவர் என் கூட ட்ராவல் பண்ணார். அவர் தான், வேறு எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை. அவர் இல்லைன்னா எதுவுமே இல்லை.
அடுத்து வந்து இங்க இருக்கிற பாதரச லிங்கம் பத்தி பேசியே ஆகணும். நவபாசானம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கடந்து இங்க பாதரசம் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் உங்களுடைய கோவில்ல வந்து ஒரு அருட்கடாட்சமாக வந்து நீங்க சேர்த்திருக்கிறீங்க. இதுக்கு பின்னாலேயும் மருத்துவம் தான் இருக்கு, அதை கடந்து ஆன்மீகத்துல நிறைய விஷயம்.
அது ஆன்மீகம் சார்ந்தது. அதாவது இந்த ரசவாதம் ப்ளஸ் இந்த ரசக்கட்டு, நான் பாஷாண கட்டுலாம் பார்த்திங்கன்னா இது ஒரு அரிய வாதம்னு சொல்லுவாங்க. வாதம் ஏதாவது ஒரு சில பேர் தப்பான விஷயம் என்னென்னா, இது பண்ணிட்டா இதெல்லாம் பெரிய பெரிய மெட்டல்லாம் மாற்றலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது இல்லை, மருத்துவமாக அதை நம்ம பார்ப்போம், ப்ளஸ் ஆன்மீகமாக பார்ப்போம். ஆன்மீகத்துக்கு நல்ல ஒரு விஷயம் வந்து ரசலிங்கம். அது முன்னாடி நம்ம உட்காந்துட்டாவே பார்த்திங்கன்னா எல்லாமே நம்ம மனம், உடல், ஆன்மா எல்லாம் தூய்மை அடைஞ்சிடும். பாஷாணமே பெரிய விஷயம். இது அதில் ஒரு பாட்டு தான். வீரம், பூரம், தாளகம், மனசுல கந்தகம் சொல்கிறோம்ல, ரசம் ஒரு பாட்டு தான். அது ஒரு சூரியனோட இது. ஆனால் இது ஒம்போதும் முக்கியமான விஷயம். இவரோட அதுதான்
நிச்சயமா. இப்போ நீங்க வந்து நவபாசானம் அப்படின்னு சொல்லி 9 பாசானங்களை பத்தி சொன்னீங்க இல்லையா? அந்த 9 பாசானங்களையும் விவரமா சொல்ல முடியுமா ஐயா?
வீரம், பூரம், தாளகம், மனசுலை, கந்தகம், அரிதாரம், ரசம். எத்தனை ஆயிடுச்சு? வீரம், பூரம், தாளகம், மனசுலை, கந்தகம், அரிதாரம், லிங்கம், வெள்ளை பாஷாணம், வெள்ளை பாஷாணம், கந்தகம், கந்தி. ஸோ 9 பாஷாணமும் அதுக்கு அதுக்கான ஒவ்வொரு பாஷாணமும் தனித்தனியாக நம்ம பிரித்து தனித்தனியாக ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு அதை சுத்தம் பண்ணுறது, அந்த பாஷாணம் நஞ்சை நீக்கிறது பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு வந்து தனித்தனியாக பிரிச்சிடும். பிரிச்சுட்டு தனியாக அதை பாஷாணத்தில் தனித்தனியான அந்த மூலிகை சாறு, அது அதுக்கான விஷயங்கள், அதாவது மூலிகை சாறு மட்டும் இருக்காது, பட்டையோட கஷாயம் இருக்கும், லவணங்கள் இருக்கும், எல்லாமே சேர்த்து தனித்தனியாக பிரிச்சிடும். பிரிச்சுட்டு அதுக்கப்புறம் ஒன்றா சேர்த்து புடம் போடுறோம். அது மாதிரி ஒரு போடுவோம். அப்படியே ஒரு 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 விஷயத்தை உருவாக்கணும் எப்படியும் 6 மாதம் ஆகும். ஒரு 6 மாதம் ஆகும். அதுக்கப்புறம் குருமுப்பு திருசுண்ணத்தோட கலவை தான் நவபாஷாணம்.
இந்த குருமுப்பு அப்படிங்கிறத பத்தி நம்ம இப்ப
அது என்ன விஷயம்னா, நிறைய பேர் அதான் தேடிட்டு இருக்காங்க, என்ன பண்ணணும் என்ன பண்ணணுன்ட்டு.
இல்ல இணையதளங்கள்ல கூட அதிகளவு அந்த குருமுப்புவை பத்தி வந்து பேசுறாங்க.
ஏன்னா இணையத்தை அது சொல்லிட்டோம்டா, அதான் அது சொல்லிட்டோம்னா எதுவுமே இல்லை. இப்போ எங்கள் குரு எனக்கு சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு போயிட்டாரு, நான் பார்ப்போம், என்னுடைய சமாதியான நேரம் வரும்போது நான் கண்டிப்பாக நான் சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். அதை பற்றி ஒரு புக்கு எழுதணும்னு நினச்சிருக்கேன். ஏன்னா இந்த குருமுப்புனா என்ன, எப்படி அது உருவாக்குறது, அது எப்படி உயிரிய மருந்தாக மாற்றுறது, சாதாரண ஒரு மருந்தை உயிரிய மருந்தை எப்படி மாற்றுறது, ஆன்டிபயோட்டிக் ஏதோ ஒரு வைங்களேன் ஒரு சிறப்பு, அது ப்ரிசர்வேட்டிவ் போட்டால் தானே அது வந்து அதுக்கு அது மாதிரியான விஷயம். அது ஆமாம், ரகசியம் இது வரையும் காத்துட்ருக்கோம்.
அது ரொம்பவே ரகசியம் காக்கக்கூடிய ராஜமுருகன், நவபாசான ராஜமுருகன் கோவிலுக்கு வரணும் அப்படிங்கிறதே வந்து முருகனோட உத்தரவு கிடைச்சாதான் வர முடியும் அப்படிங்கிறது எனக்கே நிறைய இடத்துல புரிஞ்சுது. ஏன்னா நான் எப்பயோ வரணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா அந்த நேரங்கள்ல எல்லாம் என்னால் வர முடியல. கரெக்டா இந்த நாள்ல வந்து வரணும் அப்படிங்கிறது முருகனோட திருவருள். இன்னைக்கு இந்த இடத்துல நம்ம இந்த விஷயமெல்லாம் பேசணுன்றதும் வந்து அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி அப்படிங்கிற ஒரு விஷயம் தாங்க ஐயா. பல விஷயத்தை நீங்க சொல்லியிருந்தீங்க. சில சூட்சுமங்கள் எப்ப வெளிப்படுமோ அந்த நேரத்துல தான் வெளிப்படும். அதையும் நீங்க வந்து சொல்லியிருந்தீங்க. நிச்சயமா வந்து உங்களுடைய இந்த நேரத்துக்கும் நேர்காணலுக்கும் இந்த நேரத்தையெல்லாம் எங்களுக்கு கொடுத்த அந்த ஆண்டவனுக்கும் ரொம்ப நன்றி. அதே நேரத்துல இந்த உங்களுடைய குருநாதருக்கும் குருநாதருக்குரிய குருநாதருக்கும் என்னுடைய சிரம் தாழ்ந்த நன்றிகள்.
நன்றி, வணக்கம்.
GowDurbar சுற்றுச்சூழலுக்கு உகந்த ஆயுர்வேத முறையில் தயாரிக்கப்பட்ட பூஜை பொருட்கள். பசு போல தூய்மையானது கௌதர்பார்.
தித்திக்கும் தீபாவளி எண்ணம் போல் வண்ணங்களுடன் கொண்டாட தி சென்னை சில்க்ஸ் ஆடைகளுடன் let the celebrations begin.
Blue Hill production தயாரிப்பில் பிரபுதேவா மற்றும் சன்னி லியோன் நடிப்பில் பெட்டர் ஆப் வெற்றி நடை போடுகிறது.